வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு ஜாக்பாட் இனி கட்டணமின்றி ரூபாய் ஒரு கோடி வரை மெகா சலுகை செய்தியை முழுமையாக முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் காப்பீட்டு சலுகைகள் தற்போது அடுத்த கட்டத்தை எட்டியுள்ளன இதன் மூலம் கூடுதல் பலன்களை அரசு ஊழியர்கள் பெற போகிறார்கள் மேலும் இது குறித்த அரசாணையும் வெளியிடப்பட்டுள்ளது வங்கிகளும் தனியார் நிறுவனங்களும் வழங்கி வரும் காப்பீட்டு சேவைகளின் அவசியத்தை குறிப்பாக கொரோனா பேரிடருக்கு பிறகு பொதுமக்கள் பலமாக உணர்ந்துள்ளனர் இந்த விழிப்புணர்வை கருத்தில் கொண்டு தமிழக அரசு தனது பணியாளர்களின் நலனை உறுதி செய்யும் வகையில் விரிவான ஆயுள் மற்றும் விபத்து காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது இதற்காக கடந்த ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஏழு முன்னணி வங்கிகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் தற்போது திட்டத்தில் மேலும் அதிகாரப்பூர்வமாக இணைந்துள்ளன இந்நிலையில் இது தொடர்பான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது அதன்படி அரசு உதயசந்திரன் அரசாணையாக இதன் மூலம் அரசு மற்றும் ஆசிரியர்களுக்கான காப்பீட்டு பாதுகாப்பு பரவலானது மேலும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது குறிப்பாக இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள பணியாளர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வரை காப்பீட்டு தொகை கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது ஊழியர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது அதன்படி இது தொடர்பாக நிதி துறை செயலர் உதய சந்திரன் வெளியிட்ட அரசாணையில் கூறியிருப்பதாவது தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஆயுள் காப்பீடு விபத்து காப்பீடு உள்ளிட்ட வங்கி சலுகைகளை கட்டணம் இல்லாமல் வழங்க ஏழு முன்னோடி வங்கிகளுடன் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் கடந்த ஆண்டு மே பத்தொன்பதாம் தேதி புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது அதன்படி அரசு ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் பத்து லட்சம் ஆயுள் காப்பீடு ஒரு கோடி ரூபாய் தனிநபர் விபத்து காப்பீடு கிடைக்கும் வழக்கமாக வங்கிகள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் காப்பீட்டு சேவைகளுக்கு குறிப்பிட்ட தொகையை கட்டணமாக வசூலிக்கும் நிலையில் தமிழக அரசின் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி எவ்வித கூடுதல் கட்டணமும் இன்றி அரசு ஊழியர்கள் விரிவான பாதுகாப்பு பலன்களை பெறுகிறார்கள் என்பது கூடுதல் விஷயமாகும் குறிப்பாக பணியில் இருக்கும் போது ஊழியர்களுக்கு எதிர்பாராத விதமாக ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டால் அவர்களின் குடும்பத்திற்கு பொருளாதார ரீதியாக பெரும் சுமையை குறைக்கும் வகையில் குறைந்தது பத்து லட்சம் ரூபாய் ஆயுள் காப்பீடும் விபத்துகளின் போது ஒரு கோடி ரூபாய் வரையிலான த தனிநபர் விபத்து காப்பீடும் வழங்கப்படுவது மிகப்பெரிய பாதுகாப்பாக கருதப்படுகிறது மேலும் இந்த திட்டம் வெறும் நிதி உதவியோடு மட்டும் நின்று விடாமல் விபத்து காரணமாக ஒரு ஊழியர் உயிரிழக்க நேரிட்டால் அவரது குழந்தைகளின் வருங்காலத்தையும் கருத்தில் கொள்கிறது ஊழியரின் குழந்தைகளுக்கு தேவையான கல்வி சலுகைகள் மற்றும் திருமணமாகாத மகள்கள் இருந்தால் அவர்களின் திருமணத்திற்கான நிதி உதவி போன்ற கூடுதல் பலன்களும் இதில் சேர்க்கப்பட்டுள்ளன மாநிலம் முழுவதும் உள்ள அரசு ஊழியர்கள் தங்களுக்கு விருப்பமான அல்லது ஏற்கனவே கணக்கு வைத்துள்ள வங்கிகள் மூலம் இந்த ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான விரிவான காப்பீட்டு பலன்களை எளிதாக பெற முடியும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே நியூஸ் தமிழ்நாடு சேனலுடன் நன்றி வணக்கம்